நெருப்பை பொறுத்திட்டோம் அது எப்படி எரிஞ்சுதான் ஆகணும் எங்களுடைய நோக்கம் நாங்கள் தான் செஞ்சோங்கிறதுலாம் கிடையாது வணிகர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் தயாரிப்பாளர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் ஜிஎஸ்டி அமலானதிலிருந்து பல்வேறு குழப்பங்கள் இருந்தாலும் இந்த குழப்பத்தை நிவர்த்தி செய்ய இந்திய அளவில் அதிக முறை நிதித்துறை அமைச்சர்களும் அதிகாரிலையும் பல முறை புதுடெல்லியை சந்தித்து பல நிவாரணங்கள் பல வரி குறைப்புகள்லாம் நாங்கள் பெற்றுக் கொடுத்துருந்தோம் அதனால் எங்களுக்கு இந்த ஜிஎஸ்டியை பற்றி என்ன தகவல் வேணுனாலும் நாங்கள் வந்து புள்ளி வாரங்களாக சொல்ல முடியும் ஆனால் சமீப காலங்களாக பல்வேறு மாறுதல்கள் மாதம் ஒரு மாறுதல் இந்த மாதிரி கொண்டு வர்றதுனால வணிகர்களும் சரி தயாரிப்பாளர்களும் ரொம்ப சிரமப்படுறாங்க அதில் குறிப்பாக வந்து பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முதல் அமுலுக்கு வந்திருக்கும் வாடகை கட்டிடங்களுக்கு ஆர்சிஎம் ரிவர்சல் சார்ஜ் மெக்கானிசம் என்ற ஒரு மெத்தடை கொண்டு வந்திருக்காங்க இதை ம இந்தியாவில் உள்ள பல்வேறு சங்கங்கள் எதிர்க்கின்றன அதுக்கு ஆனால் யாரும் போராட்டத்துக்கு தயாராகவில்லை இதனால் பாதிக்கப்படுறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா சிறு வணிகர்கள் சிறு தயாரிப்பாளர்கள் உங்களுக்கு தெரியும் ஒன்றரை கோடி ரூபாய் வரை வணிகம் செய்பவர்கள் சிரமப்படக்கூடாது என்பதற்காக ஜிஎஸ்டியில் ஒரு பர்சன்ட் வரி கட்டிட்டால் போதும்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க ஆனால் இப்போ அவங்கள காப்பாற்றணுங்கிற நோக்கத்தில் கொண்டு வரப்பட்டது ஆனால் இப்போது அவர்களையே சிரமப்படுத்தக்கூடிய அளவில் அவங்க கொடுக்கக்கூடிய வாடகைக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி கொண்டு வந்துட்டாங்க இதை கெட்டிட்டு அவங்க எதிலும் கழிக்க முடியாது ஆக உதாரணமாக ஒரு இருபது நாயரூவா ஒரு கடைக்கு வாடகை கொடுக்குறாருன்னா ஆட்டோமேட்டிக்காக மூவாயிரத்தி அறநூறுரூவா மாதம் மாதம் கட்டணும் அதில் சில விளக்கங்கள் மார்க்கெட் வேல்யூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க மார்க்கெட் வேல்யூன்னா இன்றைக்கி ஒரு கடை பக்கத்தில் புதுசாக ஒருத்தர் கடை வாடகைக்கு வருவார் ஒருத்தர் ஐம்பது வருஷமாக இருப்பார் ஐம்பது வருஷமாக இருக்கிறது ஐயாயிரரூவா வாடகை கொடுப்பார் அதே அளவு புதுசாக ஒருத்தர் இருபத்தாயிரரூவா ஆட கொடுப்பார் மார்க்கெட் வேல்யூன்னு வரப்போம்போது இந்த ஐயாயிரத்தை நான் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு ஏழு வருஷம் கழித்து சொன்னாங்கன்னா இந்த இருபதாயிரத்துக்கும் வட்டி பெனல்ட்டி எல்லாம் கேட்டால் இவருடைய முதலீடே போயிடும் நிறைய இடங்களில் இந்த மாதிரி விளக்கங்கள் தெளிவாக இல்லை இது போக குடும்ப நிறுவனங்கள் இப்போ அப்பா பேரில் கடை இருக்கும் இடம் இருக்கும் மகன் வந்து கடை நடத்திக்கிட்டு இருப்பார் அதுவும் ஏற்றுக்கொள்ள முடியாதுட்டாங்க அதுக்கும் வாடகை சந்தை மதிப்பு தான்ட்டாங்க இதே மாதிரி பள்ளிக்கூடங்கள் கல்யாண மகான்கள் இப்படி எல்லா இதுலேயும் பார்த்திங்கன்னா காம்பவுண்டிங்கிலேயும் இருபது லட்சம் வரைக்கும் டான்ஸ் எக்ஸாம்லையும் உள்ள அனைத்து சிறு வணிகர்கள் தயாரிப்பாளர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு விடுவார்கள் ஆகவே இந்தியா முழுவதும் இந்த பொழி பரவ வேண்டும் என்பதற்காக நாங்கள் வந்து முதல் முதல் போராட்டத்தை அறிவித்தோம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களோட முப்பத்தி ஏழு ஊர்களிலேருந்து இப்போ பதில் வந்திருக்கு எங்களுக்கு தெரியாத பல ஊர்களில் கூட வாட்ஸ்அப்பில் நாங்கள் ஃபோட்டோ பார்த்து கடையெடப்பை அறிவிச்சிருக்காங்க நாங்கள் கடையெடப்பை மத்திய அரசையோ மாநில அரசையோ எதிர்த்து அல்ல ஜிஎஸ்டி கவுன்சிலில் மாநில அரசுகள் பேசி வருகின்ற ஜிஎஸ்டி கவுன்சிலை பத்து பத்துலேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண இந்த பாலிசியை திருப்பி வாபஸ் வாங்க வேண்டும் என்பதே எங்களுடைய கோரிக்கை என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக்கொள்கிறோம் இன்றைக்கி எழுபது டு எழுபத்தஞ்சு பர்சன்ட்டு இந்தியாவில் உங்களுக்கே தெரியும் சிறு வியாபாரிகள் தான் இன்றைக்கி இந்த கிலோ மாசு வீதியோ எடுத்தீங்கன்னா நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் மேல மாசு வீதியோ கிலோ வீதியோ பத்து பர்சன்ட் தான் ஹோல்சேலர்ஸ் இருப்பாங்க நைன்ட்டி பர்சன்ட் ரீட்டைலர்ஸ் நைன்ட்டி பர்சன்ட் பேர் பாதிக்கப்பட்டுருவாங்க நம்ம அரசியல் தேட்டத்தில் என்ன சொல்கிறோம் குற்றவாளிகள் யாருனாலும் தப்பிக்கலாம் ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுன்னு நம்ம தெளிவாக சொல்கிறோம் அதே மாதிரி பாவம் ஒன்றும் இல்லாமல் வைத்திய வியாபாரம் பண்ணுற சிறு வியாபாரிகள் பதினெட்டு பர்சண்டை ஜிஎஸ்டி கட்டினோம்னா இது நியாயமா இதுதான் எங்கள் கேள்வி அவங்களுடைய கேள்விகள் வேற மாதிரி இருக்கலாம் ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே ஜிஎஸ்டி இருக்குன்னு ஒருத்தர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு நாங்கள் இல்லைன்னு சொல்லலே அப்போ யார் வாடகை வாங்கிக்கிறாரோ அவர் வந்து இருபது லட்சத்துக்கு மேல் ஒரு ஆண்டுக்கு வாங்கினா பதினெட்டு பர்சன்ட் கட்டலாம் இருந்துச்சு இப்போ அப்படி சொல்லுங்க நீ இருபது லட்சத்துக்கு மேலே வாடகை கொடுக்குற கொடுத்தீங்கன்னா மட்டும் இருக்குது இல்லைன்னா ஆர்சிஎம் இல்லைன்னு சொல்லுங்கள் இது போக குடும்ப நிறுவனங்கள் அப்பா இடமாக இருக்கும் மகன் கிட உண்டு கணவன் இடமா இருக்கும் மனைவி ஏழை தொழில் பண்ணால் உண்டு பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள் எல்லாம் வந்து அதிகமாக ட்ரஸ்ட்டில் தான் நடத்துகிறாங்க இதனுடைய இடம் என்ன இடம் வந்து ஒருத்தர் தான் இருக்கும் லீஸ் கெடுத்துருப்பாங்க அவங்களும் ஜிஎஸ்டி கட்டணும் எந்த தெளிவு இல்லாமல் எல்லோரும் வாட்டி வதைத்து இருக்கக்கூடியதை இந்த ஜிஎஸ்டி சட்டத்தை அடுத்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் எல்லா மாநிலங்களும் வலியுறுத்தி இதை வாபஸ் பெற வேண்டும் என்பது தான் எங்கள் நோக்கம் நாங்கள் மத்திய அரசையோ மாநில அரசையோ குறை சொல்வதற்காக இந்த போராட்டம் நடத்தலை கவுன்சிலில் இந்த தீர்மானத்தை மாநில அரசுகள் கொண்டு போய் வாபஸ் வாங்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய நோக்கம் இப்போ ஆரம்பித்து வச்சிட்டோம் இப்போ நாங்கள் முத நாள்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு சங்கம் மூணு சங்கம் இருந்துச்சு நேற்று ராத்திரி பன்னிரெண்டு மணி வரைக்கும் சிறுவில்லிபுத்தூரில் மீட்டிங் நடத்தி அறிவிச்சுட்டாங்க தேனி அறிவிச்சிருக்காங்க இப்படி பல இருந்து வருது இன்னும் சில ஊர்கள் சேர்க்க தயாராக இருக்காங்க என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் நெருப்பை பொருத்திட்டோம் அது எப்படி எரிஞ்சுதான் ஆகணும் எங்களுடைய நோக்கம் நாங்கள் தான் செஞ்சோங்கிறதுலாம் கிடையாது வணிகர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் தயாரிப்பாளர்கள் காப்பாற்றப்பட வேண்டும்